அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு என்ன தகவல் அப்படின்னா, கவி சக்கரவர்த்தி கம்பரை பற்றியும் கவியரசு கண்ணதாசனை பற்றியும் இரண்டு விஷயங்களை உங்களோட ஒப்பிட்டு பேசுவதாக இருக்கின்றோம். காவியத்தாயின் மூத்த மகனாக கவி சக்கரவர்த்தி கம்பரை குறிப்பிட முடியும். காவியத்தாயின் இளைய மகனாக கவியரசு கண்ணதாசனை சொல்ல முடியும். கவி சக்கரவர்த்தி கம்பன் பாடிய பாடலில் எங்கெல்லாம் அழகாக திரைப்பட பாடல் மூலமாக சாமானிய மக்களுக்கும் புரியும்படியாக கொண்டு போய் சேர்த்தவர் கவியரசு kannadasan அவர்கள். நாம் கவி சக்கரவர்த்தி கம்பனுடைய பாடலை பார்த்துவிட்டு அதன் பிறகு கவியரசு kannadasan பாடல் எங்கெல்லாம் அழகாக பயன்படுத்தியிருக்கின்றார் என்ற செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். மிதிலை நகரத்தில் அந்த காட்டை நோக்கி விஸ்வாமித்திரர், ராமபிரான், லட்சுமணன் மூவருமாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு செல்கின்ற போது மைவண்ணத்து அரக்கி தாடகை அவருடைய பாதையை குறுக்கிடுகின்றார். அவ்வாறு குறுக்கிடுகின்ற போது ராமபிரான் தன் குருநாதரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு சிறிய அளவிலே போர் நடைபெறுகின்றது. அந்த போரில் தன்னுடைய வில்லின் திறமையை பயன்படுத்தி அங்கே அந்த மைவண்ணத்து அரக்கியாக இருக்கக்கூடிய தாடகையை தன் வில்லின் திறமையால் அழிக்கின்றார். அங்கே விஸ்வாமித்திரர் ராமபிரானிய வில் வித்தையையும் வில்லின் திறமையையும் கை வண்ணத்தையும் அங்கே பார்க்கின்றார். அதன் பிறகு ராமபிரான், லட்சுமணன், விஸ்வாமித்திரர் என்று நடந்து கொண்டே வருகின்றார்கள் காட்டில். அவ்வாறு நடந்து வருகின்ற போது அடுத்த சம்பவம் அங்கே நடக்கின்றது. அகலிகை என்கிற பெண் ஏதோ ஒரு சாபத்தின் காரணமாக பாறையாக அங்கே வடிவம் எடுத்து இருக்கின்றார். ராமபிரான் நடந்து வருகின்ற போது தன்னுடைய தூசு பட்டு அந்த பாறையின் மீது பட்டதன் காரணமாக சாப விமோசனம் பெற்று மீண்டும் அந்த அகலிகை பெண் பெண் வடிவத்தை பெறுகின்றார். இங்கே விஸ்வாமித்திரர் நினைத்து பார்க்கின்றார், ராமபிரானான கை வண்ணத்தின் திறமை அங்கே கண்டதை போல் இங்கே கால் வண்ணத்தின் திறமையை இங்கே பார்க்கின்றார். இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டுதான் கவி சக்கரவர்த்தி கம்பர் அழகாக ஒரு பாடலை வடித்திருக்கின்றார். வண்ணம் என்கிற சொல்லை பயன்படுத்தி ரொம்ப அழகாக இந்த இரண்டு சம்பவங்களை வைத்து ஒரு அழகான பாடலை குறிப்பிடுகின்றார். என்ன சொல்கிறார் கவி சக்கரவர்த்தி? இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம், இந்த செயல் நடைபெற்றது இல்லையா, இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றோ தோர்வண்ணம் உருவதுண்டோ என்று ஒரு அழகான பாடல்.
இந்த முதல் பாதியில் என்னன்னா, அங்க நடந்த சம்பவங்களை பற்றி ஒரு பாதி பாடலை கவிச்சக்கரவர்த்தி கம்பர் குறிப்பிடுகின்றார். இந்த நடந்த சம்பவம், இதனால் ராமபிரான் திறமையும் வில்வித்தையும் பார்த்த பிறகு இனி மக்களுக்கு உய்வண்ணம், துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்கும், இனி இந்த உலகைக்கே எந்த துயர் வண்ணம் இருக்காது என்கிற ராமபிரான பெருமையை பற்றி அங்கே கம்பர் குறிப்பிடுகின்றார். அடுத்த வரிதான் மிக அழகாக கம்பர் குறிப்பிடுகின்றார். என்னது? மைவண்ணத்து அரக்கி போரில் மழைவண்ணத்து அண்ணலே உந்தன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால்வண்ணம் இங்கு கண்டேன் என்று அழகாக முடிக்கின்றார். மைவண்ணத்து அரக்கி போரில் எங்கே தாரகை வென்றார் அல்லவா, அங்கே தன்னுடைய வில் வித்தையின் மூலமாக கைவண்ணம் அங்கு கண்டேன் கால்வண்ணம் இங்கு கண்டேன். எங்கே அந்த பெண்ணானவள் இங்கே பாறை வடிவமாக இருக்கின்றால் ராமன் கால் தூசுப்பட்டு மீண்டும் என்ன நடக்கின்றது, பெண் வடிவத்தை பெறுகின்றார். எனவே கம்பர் அழகாக இந்த இரண்டு சம்பவங்களை வைத்து ரொம்ப அழகாக ஒரு பாடலை வெளிப்படுத்தியிருக்கின்றார். இந்த பாடலை வைத்துக் கொண்டுதான் வண்ணம் என்கிற சொல்லை அழகாக வைத்துக் கொண்டு கவியரசு kannadasan ஒரு பாடலை வடித்திருப்பார். பாசம் என்கிற படத்தில் இந்த வண்ணம் என்கிற வார்த்தையை அழகாக பயன்படுத்தி பாடலை வடித்திருப்பார். இந்த பாடலின் சிறப்பம்சம் என்னவென்று சொன்னால், இந்த பாடலில் தொடர்ந்து சரணம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும், ஃபுல் ஸ்டாப் என்பதே கிடையாது. அதாவது தொடர்ந்து கமா போட்டுக்கொண்டு பாடிக்கொண்டே போகும், அதாவது தொடர்ந்து வரிகளே இருக்கக்கூடிய பாடலாக இது அமையும். அதாவது நான் ஃபுல் ஸ்டாப் கண்டினியூ கமா அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து கமாவை பயன்படுத்தி வரிகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கக்கூடிய பாடலாக இது அமைந்திருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, கவியரசு kannadasan திறமை பாருங்கள். இந்த பாடலில் ஆண் குரலுக்கெல்லாம் நெடில் வார்த்தைகளை பயன்படுத்தி இருப்பார், பெண் குரலுக்கெல்லாம் குறில் வார்த்தைகளை பயன்படுத்தி இருப்பார். நாம் பாடலை பாடுகின்ற போது உங்களுக்கே தெரியும், ஆணுக்கு நெடிலும் பெண்ணுக்கு குறிலும் பயன்படுத்தி இருப்பார். மூன்றாவது செய்தி என்னவென்று சொன்னா, இந்த பாடலில் நாமெல்லாம் ஒரு படத்தை பார்த்த பிறகு கதையை முழுவதுமாக நம்ம பகிர்ந்து கொள்வோம், அதற்கு சொல்லுவோம். ஆனா இந்த பாடலை நாம் பார்க்கின்ற போது அல்லது பாடலை கேட்கின்ற போது அந்த படத்தின் கதை என்ன என்று 4 வரியிலே நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட சிறப்பம்சமான பாடல் பாசம் என்கிற படத்தில் கவியரசர் kannadasan வடித்த அழகான பாடல். என்ன? பால்வண்ணம் பருவம் கண்டு வேல்வண்ணம் விழிகள் கண்டு மான்வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன். பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன். இந்த பாருங்க, முதல் ஆண் குரலாம் பாருங்க, பால் வேல் நான். அப்போ இந்த மான் நான் இதெல்லாம் பார்த்தோம்னா நெடிலாகவே இருக்கும். அடுத்த வரியை பாருங்க, இப்ப பெண் குரலாக வருகின்றது. என்ன?
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கைவண்ணம் இங்கே கண்டேன், அந்த பாருங்க, பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகின்றேன். அதான் இப்போ அந்த பெண் பாடுகின்ற போது வார்த்தைகள்லாம் பாருங்க, கண், கை, பெண் அப்படின்னு குரில் வார்த்தைகளாக இருக்கின்றன. இதுதான் கவியரசு கண்ணதாசனுடைய ஒரு அழகான கற்பனை திறம். நாம் ஏற்கனவே சொன்னது போல ஒரு பாடலை பாடுகின்ற போதே படத்தின் கதையே தெரிந்து விட முடியும் என்பதற்கு இந்த வரி மிகப்பெரிய சான்று. அந்த பாடலை தொடர்ந்து பாடிக்கொண்டே வருவார். கடைசியாக முடிகின்ற போது இந்த வரிகள் வந்து நிற்கும். என்ன? நேர் சென்ற பாதையை விட்டு நான் சென்ற போது வந்து என்னை வாவென்று அழைத்துக் கொண்ட மங்கை அல்லவா என்று ஒரு அழகான வரிகள் அதிலே வந்து நிற்கும். நேர் சென்ற பாதையை விட்டு நான் சென்ற போது வந்து என்னை வாவென்று அழைத்துக் கொண்ட மங்கை அல்லவா என்று. அதான் அந்த படத்துல என்னன்னா, அந்த ஹீரோ அந்த ஒரு திருடனாக இருப்பார். அதன் பிறகு திருந்தி நல்லவராக மாறுவார். அப்ப நேர் சென்ற பாதை விட்டு நான் தனியாக இன்னொரு பாதையை தேர்ந்தெடுத்த போது என்னை வாவென்று அழைத்துக் கொண்ட மங்கை அல்லவா என்று அழகான அந்த பாடல் மூலமாக கவியரசு கண்ணதாசனுடைய அந்த கவி திறமையும் கற்பனை வளமும் அழகாக கொண்டு வந்து சேர்த்திருப்பார். வண்ணம் என்கிற சொல்லை பயன்படுத்தி கவி சக்கரவர்த்தி கம்பர் தன் பாடலை அங்கே வடித்திருப்பார் ராமபிரானோடு. இங்கே கவியரசு kannadasan அவர்கள் வண்ணம் என்கிற எழுத்துக்களை வார்த்தைகளை பயன்படுத்தி மிக அழகாக அந்த பாடலுக்கு ஏற்றவாறு அமைத்திருப்பது கவியரசு kannadasan மிகப்பெரிய ஆளுமை என்பதை நாம் அறிகின்றோம். எனவே கண்ணதாசனையும் கவிச்சக்கரவர்த்தியும் போற்றுவோம், வணங்குவோம். நன்றி.